பொங்கல் பரிசு ரூபாய் 5000 ஸ்டாலின் உறுதி. ஆச்சரியத்தில் தமிழக மக்கள், மிரண்டு போன எடப்பாடி. அதாவது பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் சூழ்நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவது குறித்து தமிழக அரசு பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. பொங்கல் பண்டிகையை தமிழக மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் வகையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பானது ரொக்கம் மற்றும் பொருட்கள் அல்லது ரொக்கம் என தொடர்ந்து தமிழக அரசு சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த 2021இல் அதிமுக ஆட்சியில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் 2500 ரூபாய் மற்றும் அரிசி, சர்க்கரை, பருப்பு உள்ளிட்ட தொகுப்பு வழங்கப்பட்டது. இதற்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த நிலையில் ஜனவரியில் பொங்கல் தொகுப்பானது 21 பொருட்கள் வழங்கப்பட்டன. ஆனால் ரொக்கம் எதுவும் வழங்கப்படவில்லை. 2023ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு தகுதி வாய்ந்த அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு தான் தலா 1000 ரூபாயும் பச்சரிசியும் ரூபாய் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் விரைவில் பொங்கல் பண்டிகை வரப்போகிறது. இந்த பொங்கல் பண்டிகைக்கு பிறகு பரிசு தொகுப்பு வழங்கப்படுமா என்று எதிர்பார்ப்பு மக்களிடையே ஏற்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்து சில தகவல்கள் வட்டமடித்து துவங்கியுள்ளன. அதாவது தற்போது மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த உரிமை தொகை வழங்குவதில் சில சலசலப்புகளும் அவ்வப்போது எழுந்தபடியே உள்ளது. தகுதியுள்ள அனைவருமே 1000 ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்பதில் திமுக அரசு உறுதியாக உள்ளது. மேலும் பொங்கல் பரிசு தொகுப்பில் 1000 ரூபாய்க்கு பதிலாக 2000 ரூபாய் வழங்கலாமா என்ற தமிழக அரசு பரிசீலித்து வருவதாக தகவல்கள் கசிந்து வருகின்றன. ஒருவேளை பொங்கல் பரிசு தொகுப்பில் 2000 ரூபாய் இடம்பெற்றால் தமிழக மக்களுக்கு இது மிகப்பெரிய தித்திப்பு தரும் செய்தியாகவே இருக்கும் என்கிறார்கள். மேலும் இது குறித்து எந்த அறிவிப்பையும் அரசு வெளியிடவில்லை என்றாலும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகி இருப்பதே திமுக அரசுக்கு கூடுதல் பிளஸ் பாயிண்டாக இருக்கும் என்றும் அரசு மீதான நம்பிக்கை தன்மை மக்களிடம் மேலும் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் இந்த முறை பொங்கல் பரிசாக கூடுதலாக முதல்வர் ஸ்டாலின் தமிழக மக்களுக்கு கொடுக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் கூட சமூக வலைதளங்களில் இப்படி பேச்சுவார்த்தைகளுக்கு பதிவிட்டு வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.